இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எண்பது தொண்ணூறுகளில் கொடி கட்டி பறந்த நடிகரா திகழ்ந்துட்டு வந்த நடிகர் ராமராஜன் நடிகை நளினியை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிற நிலையில ரெண்டு பேரும் விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாங்க. இவங்களோட விவாகரத்துக்கு ஜோதிடக்காரர் ஒருத்தர் சொன்னதை கேட்டு ராமராஜன் விவாகரத்து செஞ்சாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. இது குறித்து ரெண்டு பேரும் பேட்டிகள்ல பகிர்ந்துகிட்டு வராங்க. சமீபத்துல நளினி கொடுத்திருக்க பேட்டியில இன்னும் ராமராஜனை காதலிக்கிறதாகவும் அவர் மேல மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து ராமராஜன் கொடுத்திருக்க பேட்டியில நானும் நளினியும் இணைஞ்சிட்டதா சிலர் பேசுறாங்க. நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி பேசுறதுல சிலருக்கு என்ன ஆனந்தமோ தெரியல. நான் தனிமையா வாழ்றதுக்கு பழகிட்டேன். நாங்க சேர்ந்துட்டதா திரும்பவும் சொல்றது எங்க ரெண்டு பேருக்குமே பெரிய மன பாரத்தை கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு எனக்கும் நளினிக்கும் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சது முடிஞ்சதுதான். இனிமே இப்படி இட்டு கட்டி பேசுறத நிறுத்திக்கோங்க. சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்ற வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு ராமராஜன் சொல்லியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.